காலம் கருதியிருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர்.
அடுத்த உதாரணம் பார்த்தீங்கன்னா நிலாவே எடுத்துக்கோங்களேன். அது வந்து முழுசாக பிரகாசிக்கணும் அப்படின்னா பௌர்ணமி நாள் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோங்க. அந்த பௌர்ணமி நாளில் தான் அதோட முழு பிரகாசத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில் பிரகாசிக்கணும் அப்படின்னா நம்மளோட குறையிலேருந்து நிறைகளை நம்ம கண்டுபிடிச்சி வளர்ந்துக்கிட்டே வந்தோம்னா ஒரு நாள் நம்மளும் இந்த உலகத்தில் வந்து பிரகாசமாக ஜொலிப்போம் அப்படின்றது தாங்க இந்த குறளோட பொருள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னா பொறுமையை கடைப்பிடிங்க, மனம் தளராமல் போராடுங்க. என்ன கஷ்டங்கள் வந்தாலும் இது நமக்கான நேரம் இல்லை, நமக்கும் ஒரு நேரம் வரும், நம்ம காலமும் ஜெயிக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட மனம் தளராமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொறுமையை கடைபிடிச்சிட்டே இருந்தீங்க, உங்கள் தகுதியை வளர்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உயர்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் ஜெயிப்பீங்கங்க. வாழ்க வளமுடன். நன்றி வாய்ப்பு கொடுத்தமைக்கு.